துருவ நட்சத்திரத்தை பற்றி ஞானகுரு அடிக்கடி நமக்கு ஞாபகப்படுத்தி பதிவு செய்யும் பொழுதெல்லாம் உங்களை நேரடியாக துருவ நட்சத்திரத்திற்கே அழைத்துச் செல்கின்றேன். உங்களுடைய உணர்வுகளை துருவ நட்சத்திரத்தோடு ஒன்றி வாழும்படி இணையச் செய்யும் ஒரு கருத்தன்மையாக உருவாக்கும்படி செய்கிறேன் என்று பலமுறை கூறியுள்ளார்கள். கம்ப்யூட்டரில் சேமித்து வைத்தது போன்றுதான் உங்களுக்குள் இதை பதிவு செய்கின்றேன் என்று சொல்லுகின்றார். எப்பொழுது தீமை வருகின்றதோ, துன்பம் வருகின்றதோ அந்த நேரத்திலே இந்த பதிவை, அதாவது யாம் உபதேசித்ததின் நினைவு கொண்டு வந்தால், அதை நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டு வந்தால் தவறை நீக்கக்கூடிய உபாயம், அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகின்றது. சந்தர்ப்பத்தில் வேதனை வந்தாலும் உடனடியாக ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி துருவ நட்சத்திரத்தின் சக்தி பெற வேண்டும் என்று நினைவு கொண்டு வந்தால் அதை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்கின்றார். அது எந்த இடத்திலே எப்படி செயல்பட வேண்டும், இந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், ஒவ்வொன்றுக்கும் என்ன செய்ய வேண்டும் என்ற நல்ல சிந்தனைகள் வரும். ஆனால் இன்று பிறிதொருவர் செய்யக்கூடிய தவறுகள், அது குடும்பத்திலும் சரி, தொழிலிலும் சரி, நண்பர்களுக்குள்ளும் சரி, அவர் தவறு செய்கிறார் என்பதை உற்று பார்த்து விட்டோம் என்றால், அந்த உணர்வு பதிவாகிவிட்டால் அவர்களை எப்படி மடக்க வேண்டும், அவருடைய தவறை எப்படி சுட்டிக்காட்ட வேண்டும் என்று, இப்படி செய்தால் அவனை இந்த வழியில் அடக்கலாமா, இல்லை அந்த பக்கம் சென்று அவனை மடக்கலாமா என்று நம்மை அறியாமலே மனதிற்குள் இந்த நினைவலைகள் ஒரு கால்குலேஷன் போன்று ஓடும். ஆக அவனிடம் வசதி, பணம், வாய்ப்பு இவையெல்லாம் இருக்கிறதுனால்தானே இவ்வாறு செய்கின்றான். பணம் வராமல் செய்துவிட்டால் நம்மை எதிர்க்க மாட்டான் அல்லவா, கஷ்டப்படுவான் அல்லவா இந்த சிந்தனைகள், அதாவது கம்ப்யூட்டரில் ஒரு ஆணை இடப்பட்ட பின் அது தன்னிச்சையாக இயங்குவது போன்றுதான் நம்ம உயிர் எலக்ட்ரிக்காக இருந்து நுகர்வதை எலக்ட்ரானிக்காக மாற்றி நாம் எந்த அழுத்தத்திற்கொப்ப என்ன செய்ய வேண்டும் என்று நினைவை செலுத்துகின்றோமோ அதன் வழி அந்த ரெக்கார்டுகளை உருவாக்கி அதற்குண்டான இயக்கங்களாக இயக்கி விடுகின்றது. ஆனால் புழுவிலிருந்து மனிதனாக நாம் வரும் வரையிலும் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் ஒவ்வொன்றிலும் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உணர்வாக படிப்படியாக வளர்ந்து சர்வத்தையும் மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி மனிதனாக, மனித உடலுக்குள் எலும்புக்குள் ஊனாக உருவாகி இருக்கின்றது. ஆனால் எந்த அணுவின் தன்மை வந்தாலும் முதலில் அது கருத்தன்மையாகத்தான் இருக்கும். ஆனால் எலும்புக்குள் ஊன் என்ற வித்தாக முதலில் பதிவாகின்றது. ஆனால் நீங்கள் எல்லோரும் இது இயக்கத்தின் உண்மை நிலைகளாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் அருஞானத்தை வளர்த்து பிறவியில்லா நிலை அடையக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். காரணம், இன்று நாம் தேடக்கூடிய சொத்தோ தேடி வைத்திருக்கக்கூடிய சொத்தோ எதுவும் நம்முடன் வரப்போவதில்லை. இந்த உடலையே முடிவில் காக்க முடியாது போகின்றது. தேடி வைத்த சொத்தை நாம் கொண்டு செல்ல முடியுமா?
காரணம், இது ஒரு உண்மை. குரு அடிக்கடி சொல்வதுதான், செல்வமும் பெருக பெருக செல்வாக்கு நமக்குள் அந்த பணம் வசதி வாய்ப்புகள் கூட கூட வேதனைகளும் கூடிக்கொண்டே வரும். ஆனால் வேதனை கூட கூட மீண்டும் செல்வத்தை பெற முடியுமா? ஆக வேதனையான அழுக்கைத்தான் நாம் கூட்ட முடியும். பார்த்தோம் என்றால் மிருகம் எத்தனையோ இருக்கின்றது, அவைகளெல்லாம் செல்வத்தையோ மற்ற நிலைகளையோ அது பார்க்கின்றதா? இல்லை, மிதித்து விட்டுத்தான் போகின்றது, ஒதுக்கிவிட்டுத்தான் போகின்றது. இதுபோன்றுதான் வேதனை என்ற உணர்வு நமக்குள் அதிகரித்து விட்டால் நாம் மிருக உடலுக்கு தயாராகி விடுகிறோம் என்று குரு சொல்லுகின்றார். ஆனால் கடுமையான வேதனைக்கு உள்ளாகும் பொழுது அந்த நேரத்தில் அழகான துணி, நகை, மற்ற சொத்து இவைகளையெல்லாம் அதிகமாக நீங்கள் இப்படி அலங்காரம் செய்ய வேண்டும், இதையெல்லாம் இப்படி அனுபவிக்க வேண்டும் என்று யாராவது சொன்னாலே நம்மளுக்கு உடனே எரிச்சலாகும். கொஞ்ச நேரமாக நல்ல சட்டையை போடுங்கள், இப்படி இருங்கள், இப்படி செய்யுங்கள் என்று சொன்னால் சொன்னவர் மீது கடுமையான வெறுப்பு வரும், கோபம் வரும், ஆத்திரம் வரும். ஆனால் மிருகம் என்ன செய்யும்? எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டுத்தான் போகும். ஆக அந்த உணர்வின் இயக்கமாக நம்மை அந்த எல்லைக்கு அழைத்துச் செல்கிறது. இதைத்தான் சித்திர புத்திரனின் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கிறான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஏன்னால் முதலில் சொன்னது போன்ற ஒரு மனிதனுடைய தவறான நிலையை பார்க்கும் பொழுது நமக்குள் அது சித்திரமாக எலும்புக்குள் பதிவாகி விடுகின்றது. பின் அதற்குள் அந்த அணுக்கள் விளைய ஆரம்பித்து பெருகத் தொடங்கிவிட்டால் புத்திரனாகி உடலாக உருவாகி விடுகின்றது. அது புத்திரன் ஆன பின் எந்த உடலிலிருந்து அந்த அணு அது உருவாகி நமக்குள் வந்ததோ அதே உணர்வின் குணத்தை எடுத்து நமக்குள் அது வளர ஆரம்பிக்கின்றது. இதையே வழியாக அமைத்து கொண்டு பெருக்கிக் கொண்டு போனோம் என்றால் அதுவே பாச கயிறாக மாறுகின்றது. யமன் எது மேலே வருகின்றான்? எருமை மீது. அது சிந்தனையற்ற நிலைகள் நமக்குள் சென்று விட்டால் நாம் எடுத்துக்கொண்ட அந்த பாசக்கயிறு அந்த உணர்வுக்கு தக்கவாறு யமன் நம்மை நரகத்திற்கே அழைத்துச் செல்கிறான் என்று இப்படி தெளிவாக காட்டுகின்றார்கள். அப்பொழுதாவது நாம் உண்மையை உணர்கின்றோமா என்பதை குருநாதர் இங்கே கேள்வியாக கேட்கின்றார். ஆனால் தத்துவப்படி சாஸ்திரங்களில் மார்க்கண்டேயன் புராணத்தையும் காட்டியிருக்கின்றார்கள். அவன் என்றும் 16 அடைந்தான் என்றும் காட்டுகின்றார்கள். ஆனால் அவன் எதை பிடித்துக் கொள்கின்றான்? சிவனுடைய லிங்கத்தை உயிரை கட்டிப்பிடித்துக் கொள்கின்றான் என்று காட்டுகின்றார்கள். உயிரை கட்டிப்பிடித்தால் என்ன செய்யும்? யமனால் அவனை இழுக்க முடியவில்லை. அதாவது இதனுடைய உள்பொருள் என்ன என்றால், நம்முடைய நினைவுகள் உணர்வுகள் அனைத்தும் உயிருடன் ஒன்றிய ஒளியின் தன்மையாக ஆக்கப்படும் பொழுது பிறிதொருவர் யாராக இருந்தாலும் நம்மை இழுக்க முடியாது என்பதை இப்படி பட்டவர்த்தனமாக பச்சையாக காட்டுகின்றார்கள். அதனால்தான் அந்த சித்திரம் மார்க்கண்டேயனை பார்த்தோம் என்றால் அவன் உயிரை அந்த லிங்கத்தை இறுக கட்டி பிடித்துக் கொள்கின்றான். அங்கே ஈசன் யமனை அணுக விடாதபடி அவனை வீழ்த்துகிறான் என்று நமக்கு படத்தையும் போட்டு அதில் உள்ள மூல கருத்துக்களையும் அறியும்படி தெளிவாகும்படி செய்கின்றார்கள். ஆகவே நாம் எப்பொழுதுமே ஞானிகள் காட்டிய வழியிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும். ஏனால் அந்த துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலம் என்றும் 16ஆக அழியாத நிலைகள் கொண்டது. அகண்ட அண்டத்தில் எது வந்தாலும் அவைகளை அழிக்கக்கூடிய சக்தி கிடையாது. எதையுமே மாற்றி அமைக்கக்கூடியதுதான், ஒளியாக மாற்றும் திறன் பெற்றதுதான். அது அந்த எல்லையை நாம் அடைய வேண்டும். இந்த வாழ்க்கையில் நாம் எத்தனை சந்தோஷங்களை அனுபவிக்கின்றோமோ அதை காட்டிலும் பன்மடங்காக பேரானந்த பெருவாழ்வாக நாம் அந்த எல்லைக்கு சென்றால் அதை பெற முடியும். ஒரு இருளை அகற்றி மகிழ்ச்சி என்ற கோட்டையாக அது நம்மை உருவாக்கிவிடும். ஆக இந்த உடலிலே சந்தோஷம் என்று எப்படி இருக்கின்றதோ அதை காட்டிலும் பன்மடங்காக உயிரோடு ஒன்றி ஒளியின் தன்மையாக பிரகாசிக்கக்கூடிய நிலைகள் வரும். அதனால்தான் நாம் பற்ற வேண்டியது உயிரை, உடலை அல்ல. இந்த உடல் பற்றை விடுத்துவிட்டு உயிர் பற்றை வளர்த்தவர்கள்தான் மெய்ஞானிகள், ரிஷிகள். உயிர் பற்றி நாம் வளர்க்க வேண்டும். உயிர் எப்படி அழியாத நிலைகள் இருக்கின்றதோ அதை போன்று நாமும் அழியாத நிலைகள் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த உடலிலே நீடித்த நாள் நாம் வாழ முடியாது. இந்த உடலும் நீடித்த நாள் இருக்கப் போவதும் இல்லை. அதற்காக எண்ணி நான் வேதனைப்பட வேண்டியதில்லை. ஆனால் இந்த உடலில் வாழக்கூடிய காலத்திலே உயிருடன் ஒன்றும் உணர்வுகளை நாம் எந்த அளவிற்கு பூர்வமத்தில் ஈஸ்வரா என்று அடிக்கடி அங்கே நினைவு கொண்டு வந்து விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றலை அதை வழி சுவாசித்து பழகின்றோமோ அது உயிரோடு இணைந்த நிலையாக நம்மை குருநாதர் சொன்னது போன்று உயிரை கட்டிப்பிடித்தால் நாம் உயிரோடு ஒன்றி ஒளியின் தன்மை பெறுவோம் என்று அவர் உணர்த்தக்கூடிய நிலை நாமும் உயிரோடு ஒன்றி வாழும் மகர்ஷிகள் ஞானிகள் இல்லை. அந்த இருப்பிடத்தை நாம் சென்று அடைய முடியும். ஆகவே நாம் உயிரை கட்டிப்பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக நம்மை தெளிவாக்குகின்றார்.